ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நெத்திலி மீன் எப்படி கழுவுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? இங்கே பாருங்கள், முத்து முத்தான அழகான நெத்திலி மீன் பாருங்கள், எவ்வளவு முத்து முத்தாக இருக்குது இல்லையா? அழுவாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனை நம்ம எப்படி கழுவுன்னு பார்க்கலாம். இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெத்திலி மீன் தானே, இது கழுவுறதுக்கு ஒரு வீடியோ போடணுமா அப்படியெல்லாம் சொல்லாதுங்க. பிகினர்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா? இது எப்படி கழுவுறேன்னா, இங்கே பாருங்கள், ஒரு மீன் எடுங்க, தலையை ஒரு நுள்ளு இழுத்து எடுத்துருங்க. தலையை ஒரு இழுப்பு, அப்புறமா அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் இது இருக்கும் இல்லையா, டர்ட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க, உள்ளே இருக்கிற இதெல்லாம். அப்புறம் வாலை ஒரு இழுப்பு, தலையை ஒரு இழுப்பு, வாலை ஒரு இழுப்பு. அடுத்து நடுவில் கொஞ்சம் ஸ்கேல்ஸ் இருக்கும், அந்த ஸ்கேல்ஸை நீட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க கொஞ்சம் ஃபிங்கர் வச்சு. ஓகே, அவ்வளோதான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக நெத்திலி மீன் எப்படி கழுவுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். இந்த மீன் கழுவுறதுக்கு சிசர் எதுவும் தேவையில்லை. மற்ற மீன்ஸ் எல்லாம் கழுவுறதுக்கு சிசர் வேணும்ல. இப்படி தான் நீட்டாக கழுவணும். ஓகேயா? Thanks for வாட்சிங்.